வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் இன்று நாம் காணவிருப்பது திருப்புகழின் நாற்பத்தி ஏழாவது பாடல். குகரம் மேவு மெய் துறவினின் மறவா கும்பிட்டு உந்தித் தடம் மூழ்கி குமுதவாயின் முற்றமுதினை நுகரா கொண்டல் கொண்டை குழலரோடு அகரத்தூளி கற்புர தனையிரு கோட்டு அன்புற்று இன்பக் கடலூடே அமிழுவேனை மெத்தென ஒரு கரை சேர்த்து அம்பொன் தண்டை கழல்தாராய். முருகப்பெருமானே, மலைக்குகையுள் இருக்கும் உம்மை துறவிகள் போல மறவாத மனதுடன் எப்படி நினைத்திருக்கிறார்களோ அதே போல இந்த வேசிகளுக்கு அடிமையாகி அவர்களை கும்பிட்டு இந்த மாதர்களின் தொப்புள் குளத்தில் மூழ்கி அவர்களது குமுத மலர்.